அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இரவு 12 மணிக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசிக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானம் 5ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 3 பார்வையால் 3 வீடுகளை பார்வை செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம். பூமிக்காரகன் மங்களான், அங்காரகன். செவ்வாய் ஒருவர் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் ஒரு மனிதனுக்கு நிலபுல அசையா சொத்துக்கள் இருக்கும். சகோதரர்களுடன் நல்லா அந்நிய ஒன்னியம் மேம்படும். இரத்தம் நல்லா முறுக்காக இருக்கும். உடல் கம்பீரமாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் இல்லாமல் வாழலாம். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் மிக பலமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு 5வது வீட்டில் செவ்வாய் பகவான் எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். முதல் ஒரு 20 நாட்கள் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். தை மாதம் 2ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய் பகவான் கிழக்கே உதயமாகிறார். அதுவரை மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். பூர்வீக புண்ணியஸ்தானம் 5ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் இதே பகை, பிரச்சனை, வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். 5ஆம் இடம் தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் வருவது ஏறத்தாழ ஒரு 2.5 வருடத்திற்கு மேலாகிவிட்டது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது குருபகவான் பாரி செய்வது மிக மிக அற்புதம். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். 5ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது புத்திர பாக்கியம் உண்டு.
ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் பிள்ளை தலைக்கு மேலே வளர்ந்தவர்கள், படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்கள், நல்ல வேலை கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு ஊர் மாறி இடம் மாறி செல்லக்கூடிய நிலை வரும். மூத்த பிள்ளையாக இருந்தால் தாம்போக்கில் வைராக்கியமாக பிடிவாதமாக கோவப்படக்கூடிய சூழ்நிலை வரும். மூத்த பிள்ளைக்கு நோய் நொடி தொந்தரவுகளும் எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் சிம்மராசி உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு காட்டுகிறது. ஏன்னா ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் சூரியன் கூட்டணி சேரும் பொழுது யாருக்காவது ஒருவருக்கு, உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைக்கோ மருத்துவ செலவுகளை இந்த செவ்வாய் சூரியன் கூட்டணி காட்டுகிறது. ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து செவ்வாயினுடைய நான்காம் பார்வையால் அஷ்டமத்தை பார்வை செய்கிறார். செவ்வாய் பகவான் அஷ்டமத்தை பார்வை செய்தால் சில அவஸ்தைகளை ஏற்படுத்துவார். அது என்ன அவஸ்தை அப்படின்னா, பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வந்தால் பல சேதங்களை உண்டாக்குவார். செவ்வாயினுடைய காரகத்துவ வழியில் சேதங்கள் ஏற்படும். செவ்வாய் என்றாலே நிலபல சொத்துக்கள். கடந்த காலம் நீங்களோ உங்களுடைய அப்பாவோ அல்லது பாட்டனாரோ யாராவது ஒருவர் பக்கத்து நிலமோ பக்கத்து காட்டுக்காரர்களோ வாக்கியா வரப்புகளை ஒரு அடி ரெண்டு அடி தாங்காட்டு பக்கம் வெட்டி இழுத்து கொஞ்சம் சேர்த்தி வச்சிருக்கிறது, அல்லது பக்கத்து வீடு ஒரு அடியோ ஒரு முழமோ தாம்பக்கம் கொஞ்சம் சேர்த்திக்கிறது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நிலங்களை அவர்கள் அளந்து எடுக்கக்கூடிய நிலை வரும். நீங்கள் அபகரித்த நிலங்களை திரும்பி அவர்களிடம் கொடுக்கக்கூடிய நிலை சிம்ம ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவார். என்னுடைய அப்பா காலத்திலேருந்தே நான் அந்த சொத்துக்களை நான் தான் பராமரிக்கிறேன், என் காட்டு பக்கம்தான் அந்த 2 அடி இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் நிலமாக இருந்தால் அதை கண்டிப்பாக நீங்கள் விடக்கூடிய நிலை செவ்வாய் பகவான் காட்டுகிறார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை எட்டாம் வீட்டின் மேல் விழும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக நிதானமாக செல்ல வேண்டும். கெட்ட நண்பர்களை கழட்டிவிட வேண்டும். நல்ல நண்பர்களுடைய சவகாசங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எட்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மிதுன ராசியின் மேல் விழுகிறது. சிம்ம ராசிக்கு 11வது இடம்.
பெரும்பாலும் தொழில் வேலை மூலம் நல்லா பணம் சம்பாதிக்கலாம். வருமானம் உண்டு, லாபங்கள் உண்டு, சொத்து பத்து நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. அயன சயன போகஸ்தானம், கொஞ்சம் உறக்கம் கெடும், நீண்ட நேரம் விழித்திருக்கக்கூடிய நிலை வரும். வெளியூர் வெளியிடம் சம்மந்தப்பட்ட வேலை தொழில் வாய்ப்புகள் முயற்சி செய்யலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். 9ஆம் வீட்டிலே குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக பலமாக டிசம்பர் 31ஆம் தேதி பலமாகிறார். இது மிக மிக அற்புதம். குரு பகவான் வந்து 9ஆம் வீட்டில் அமர்ந்து சிம்மராசியை பரி செய்யும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மை. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் உடனே செட் ஆகும், உடனே திருமணம் நடக்கும். தை மாசி பங்குனி இந்த 3 மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம். திருமணம் ஆனவர்களுக்கு உடனே புத்திர பாக்கியம் உண்டு. வேலை தொழில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்திக்கலாம். ஒரு 4 மாத காலம் மிகச்சிறப்பாக குருபலன் இருக்கும்போது சிம்ம ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தைரியமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வந்து புகழ் கீர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் குரு பகவான் காட்டுகிறார். நேர் 7ஆம் வீட்டிலே சனி பகவான், கண்டகத்து சனி, வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் 7ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து சிம்ம ராசியை பரிசுகிறார். ஒளி பொருந்திய சிம்ம ராசியை ஒளி இழந்த சனி பகவான் பரி செய்யும் பொழுது உங்களுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அப்படியே மந்தமாக நிதானமாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேகமாக இருக்க வேண்டும். 2ஆம் வீட்டிலே கேது, காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் கேது பகவான் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசி என்பவர்களுக்கு சூரிய திசையோ சந்திர திசையோ தற்போது நடக்கக்கூடியவர்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். ஏன்னா சூரிய திசை என்பது சிம்ம ராசி தான். 2ஆம் வீட்டை கேது பகவான் வந்து இருள் சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். கேது பகவான் குடும்பத்தை கெடுக்கவே செய்வார். கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்துவார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசித்த பிறகுதான் நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும். புதிய முடிவுகள் எடுக்கும்போது, புதிய முயற்சி செய்யும்போது குடும்ப நபர்களுடைய ஆதரவு வேண்டும்.
திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கலந்தாலோசித்து செயல்படுங்க. திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்களுடன் கலந்தாலோசித்து செயல்படுங்க. இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆணுவ அகம்பாவங்களை தவிர்க்க வேண்டும். எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு ஆணவமாக அகம்பாவமாக செயல்பட்டிங்கன்னா கேது பகவான் அவருடைய வேலையை காமித்து விடுவார். இரண்டாம் வீட்டை முழுமையாக இருள் சூழ்ந்து பணம், பொருள், நகை, வாழ்க்கையை கெடுத்து விடுவார். சிம்ம ராசி என்பர்கள் எதிலுமே முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே 41 நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்ம ராசி என்பர்கள் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை வில்லங்கங்கள் தீர்வுக்கு வரும். சில பேருக்கு புதிதாக சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் ஐந்தாம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் பகவான் காட்டுகிறார். தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடங்க. தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்ப்பது சிம்ம ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் சிறந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.